வணக்கம், வாங்க பேசலாம். விஜயா நம்பி பேசுகிறேன். பெண்கள் எல்லோரும் இன்றைக்கி எதையாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் சும்மா ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னா கூட ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். இன்னும் சில பேர் வந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணணும்னு தெரியாமலும் முடிச்சிட்ருக்காங்க இல்லைங்களா? என்ன பண்ணலாம், வீட்டில் இருந்தே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கணும் நம்மளையே. எதுக்காக ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறேன்ல, எதுக்காக நான் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர்ஸ் சில இதை நான் சொல்கிறேன். எனக்கு ஒரு வருமானம் வரணும், என் கையில் கொஞ்சம் காசு இருக்கணும், என் ஃபேமிலிக்கு நான் கான்ட்ரிபியூட் பண்ணணும், ஃபேமிலி கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்குது, அதுக்காக நான் ஏதாவது பண்ணி இந்த ஃபேமிலியோட சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சில பேருக்கு தோணும். சில பேருக்கு ரொம்ப டைம் இருக்குது, சும்மாவே உட்காந்துருக்கேன், இதில் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு தான் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு காசு தந்தால் கூட நல்லது தானே அப்படின்னு நினைப்பாங்க. சில பேருக்கு ஒரு மிடில் ஏஜ்லாம் வந்திருக்கும், எல்லாம் காலமெல்லாம் கடந்து போயிருக்கும். அப்புறம் வந்து இப்போ வந்து பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் ஆகியிருப்பாங்க, எல்லாம் செட்டில் ஆகியிருப்பாங்க, இவங்களுக்கும் கணவன் எல்லாருமே ஒரு ஒரு இதில் இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு வெறுமை வரும். அந்த வெறுமையில் என்ன பண்ணான்னு தெரியாமல் முழிப்பாங்க. கடைசி காலத்துக்கு நம்மளும் ஏதாவது பண்ணால் நல்லாயிருக்கும், அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க, நம்ம ஏதாவது லைஃப்பில் பண்ணியிருக்கலாமோ, வேஸ்ட் பண்ணிட்டோமோ, இப்போ ரொம்ப வயசாகிடுச்சோ அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் எதுக்காக பண்ணணும்னு நினைக்கிறீங்க? முக்கால்வாசி பேர் 99.99 பேர் வந்து ஏதோ ஒரு வருமானம். ஏன்னா பெண்களுக்கு கையில் காசு கட்டாயமாக இருக்கணும், அதுதான் அவங்களுக்கு செக்யூரிட்டியே. ஏன் கணவன் கொடுக்க மாட்டாரா கேட்கும்போதெல்லாம் அப்படின்னா, கேட்கும்போது கொடுப்பாங்களா இருக்கும். ஆனால் தன் கையில் ஒரு கொஞ்சம் அமௌண்ட் இருந்தால் தான் அவ கொஞ்சம் செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. கணவன் நல்ல கணவனாகவே இருக்கலாம், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறவராக இருக்கலாம், கேட்கும்போதெல்லாம் பணம் கொடுக்குறவராக இருக்கலாம், இருந்தாலும் தன்னுடையது அப்படின்னு அவளுக்கு ஏதோ ஒரு பணம் இருக்கணும், ஒரு சேமிப்பு இருக்கணும், ஒரு வருமானம் இருக்கணும். இருந்தால் தான் அவளுக்கு ஒரு செக்யூர்ட் ஃபீலிங் வரும். இது மித்தவங்களுக்காக கிடையாது, தனக்காகவே. இப்போ எனக்கு நான் கையில் காசு இருக்கா, நான் கொஞ்சம் தைரியமாக இருக்கேன். ஏன்னா எதுனாலும் டக்குன்னு நான் எடுத்து கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு எனக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பி மூடு கொடுக்குது. நான் வெளியில் போகிறேன், ஏதோ ஒன்று வாங்கணும், கணவனை கேட்டு கேட்டு வாங்காமல் நானே வாங்குகிறேன் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் கிடைக்கிது. ஆன்லைனில் பார்க்குறேன், என்னுடைய அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, டக்குன்னு ஏதோ ஒன்று வாங்குகிறேன், இதெல்லாம் ஒரு நல்ல ஃபீலிங். அதுக்காக கையில் காசு வச்சுட்டு தாம் தூம்னு செலவு பண்ணுவாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. என்னை கேட்டால் தானாக சம்பாதிக்கிற பெண்கள் வந்து அந்த மாதிரியான கட்டுக்கடங்காமல் செலவு பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு, இல்லைங்களா? ஸோ ஏதோ ஒரு இது கையில் இருக்கணும், ஒரு செக்யூரிட்டி இருக்கணும். நமக்கு ஒரு பணம் வருது அப்படின்ற ஒரு செக்யூரிட்டி இருக்கணும். இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம், வீட்டில் இருந்தே என்ன பண்ணலாம்? இதில் முதல்ல பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம பண்ணுற ஒரு விஷயத்தினால ஃபேமிலி எந்த வகையிலையும் பாதிப்படையக்கூடாது. ஃபேமிலியில் எப்போவும் நீங்கள் பண்ணுற வேலை பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களோட ஃப்ரீ டைமில் இதெல்லாம் பண்ணலாம், சரிங்களா? அப்படி உங்களுக்கு ரொம்ப பணம் தேவை, பண்ணியே ஆகணுங்கிற பட்சத்தில் ஒர்க்கிங் உமன் மாதிரி நீங்கள் சீக்கிரமாக ஒரு வேலையை முடிச்சுட்டு அதுக்குன்னு ஒரு சில மணி நேரங்கள் உட்காந்து அதை பண்ணலாம், சரிங்களா? இதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. இப்படி பண்ணிங்கன்னா குடும்பத்தில் ரிலேஷன்ஷிப்ஸில் ஒரு பிரச்சனை இருக்காது. நீங்களும் சம்பாதிக்கலாம், நீங்களும் ஹாப்பியாக இருக்கலாம், அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. உங்கள் கையில் வருமானம்னு நீங்கள் பார்க்கும்பொழுது உங்கள் குழந்தைங்களுக்கு நல்லா வாங்கி கொடுப்பீங்க, ஹஸ்பண்டுக்கு கிஃப்ட் கொடுப்பீங்க, அம்மா அப்பாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பீங்க. இப்போ இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கும், இல்லைங்களா? ஸோ நம்ம இதை முதல்ல மனசில் வச்சுக்கணும். வீட்டில் உள்ள பெண்கள் ஏதாவது பண்ணும் பொழுது இது குடும்பத்தை எந்த விதத்துலையும் பாதிக்கக்கூடாது. அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம ஏதோ பண்ண போகிறோம் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய ஒழுக்கத்தை விட்டுறக்கூடாது. ஏன்னா வீட்டில் இருக்க பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அவுட் சைடு எக்ஸ்போஷர் கிடையாது. ஈஸியாக ஏமாந்துடக்கூடிய ஒரு போக்கு இருக்கும். யாராவது வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அந்த சீட்டு போட்டால் நிறைய பணம் வரும்னு சொல்லிட்டு பணத்தெல்லாம் போட்டு ஏமாந்தவங்க இருக்காங்க. அது எப்படி ஏமாந்தாங்க அப்படின்னா, அந்த வந்து பேசினவங்களோட பேச்சை கேட்டு ஏமாந்தது தான், இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாரையும் நம்பி இந்த மாதிரி பணத்தை கொடுக்கறது, அவன் அந்த தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு கையில் உள்ள பணத்தில் நகையெல்லாம் வச்சுக்கிச்சு கொடுப்பாங்க. ஆரம்பித்து நம்ம பெரிய ஆளாக போகிறோன்னு அவன் மொத்தமாக சுருட்டிட்டு ஓடிடுவான். இந்த மாதிரிலாம் பண்ணாமல் ஒரு டிஸ்கஸ் பண்ணுங்கள், ஹஸ்பண்டோடு டிஸ்கஸ் பண்ணுங்கள். அவங்க வெளியெல்லாம் போகிறாங்க, அவருக்கு தெரிஞ்சிருக்கும் எது சரி எது தப்புன்னு. என்னங்க நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன், இது பண்ணலாமா சரியா அப்படின்னு கேளுங்க. அப்படி அதெல்லாம் பண்ணால் அவர் ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா பெஸ்ட்டு நீங்கள் வெயிட் பண்ணலாம். சொல்லி புரிய வைக்கணும். எப்போவுமே பெண்கள் வந்து குறை சொல்கிறது பார்த்திங்கன்னா, அவருக்கு இது பண்ணால் பிடிக்காது, அவர் என்னை சந்தேகப்படுவார், மாமியாருக்கு பிடிக்காது, மாமனாருக்கு பிடிக்காது, வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்காது, இப்படியே சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு முதல்ல பிடிக்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கணும், அப்புறம் தான் நம்ம அடுத்த ஆளை பற்றியெல்லாம் பேசணும், சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை நீங்கள் பண்ணணும்னு ஒரு வெறியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக அவர்கிட்ட பேசி அவரை கன்வின்ஸ் பண்ணிடுவீங்க, அது சந்தேகமே இல்லை. ஆனால் நீங்கள் அவரை குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். ஸோ ஒரு நம்பி ஒரு விஷயத்தை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கணும்.
என்ன பண்ண போகிறீங்களோ அதை பற்றின முழுமையான நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். இப்போ ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதை பண்ணுறவங்கக்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும். அது எப்படி பண்ணுறாங்க, எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு பொருள் வந்து யார்கிட்ட விற்க போகிறீங்க, எந்த தளத்தில் விற்க போகிறீங்க, கடைகளுக்கு கொடுக்க போகிறீங்களா, ஆன்லைனில் விற்க போகிறீங்களா, வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கணுமா, இல்லை உங்கள் அப்பார்ட்மெண்ட் பில்டிங்கில் பண்ண போகிறீங்களா, இந்த மாதிரியெல்லாம் ஃபஸ்ட்டு யோசித்து பிளான் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பிளான் பண்ணி ஃபுல்லாக பக்காவாக பிளான் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், இது டெய்லி உங்களுடைய நேரம், இதுக்கு எவ்வளோ நேரம் தேவைப்படுது, அந்த நேரம் எந்த நேரத்தில் நீங்கள் இதுக்காக ஒர்க் பண்ண போகிறீங்க, எல்லாமே பண்ணி தான் ஆகணும். சும்மா ஏதோ நம்ம கையில் காசு கொடுத்து 4 சேலையை வாங்கிட்டு வந்து வித்துடலான்னு மாத்திரம் நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது. ஒரு பிளானிங் இருக்கணும், அதன்படி செயல்படணும். இதெல்லாம் யோசிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் உட்காந்து நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிங்க, என்ன பண்ண தெரியும் எனக்கு. நிறைய பேர் நான் படிக்கலம்பாங்க. படிப்பே தேவையில்லை. இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் படிக்க தேவையே இல்லை. நீங்கள் வீட்டில் மாவு அரைக்கிறீங்களா, எக்ஸ்ட்ரா இன்னொரு கிலோ போட்டு அரைங்க, கவர் போட்டு வைங்க, அக்கம் பக்கத்தில் சொல்லுங்கள், அந்த மாதிரி தோசை மாவு வச்சுருக்கேன், வேணா வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு நீங்கள் தோசை மாவு விற்கிற இடங்களுக்கெல்லாம் போங்க. அவங்க எப்படி பேக்கெட் போட்டு கொடுக்குறாங்க, என்ன விலைக்கு விற்கிறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது கணக்கு வழக்கே தெரியாமல் ஒரு தொழில் பண்ண முடியாது. நீங்கள் வந்து அவங்க கேட்பாங்க, என்னங்க 10 ரூபா 20 ரூபான்னு விற்பீங்க ஒரு பேக்கெட்டு, என்ன அவங்க கடையில் வந்து 10 ரூபா தானே அப்படின்னு சொன்னாலும் சரி 10 ரூபா எடுத்துக்கொண்டு சொல்லக்கூடாது. நீங்கள் பண்ணக்கூடிய பொருளுக்கு நீங்கள் தான் விலையை நிர்ணயம் பண்ணணும். அது நியாயமான விலையாக இருக்கணும், தரமான பொருளாக இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். ஒரு குழம்பு, நல்ல மீன் குழம்பு வைப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வைக்க தெரியும், கூட கொஞ்சம் சேர்த்து வைங்க, சொல்லுங்கள், அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்கள், நான் மீன் குழம்பு வச்சுருக்கேன், வேணா சொல்லுங்கள், இவ்வளோ ரேட் அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா நிறைய பேர் இன்னும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லாம் வச்சுருவாங்க, ரெடி பண்ணிடுவாங்க, சொல்கிறதுக்கு கூச்சப்படுவாங்க. நம்ம இதை போய் விலைக்கு விற்றா நம்மளுக்கு தப்பாக நினச்சிக்குவாங்களே, என்னடா இவ குழம்பெல்லாம் விற்கிறா, மாவெல்லாம் விற்கிறா, இவளுக்கு என்ன காசாக இல்லைன்னு திட்டுவாங்களேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தேவை, நீங்கள் பண்ணுறீங்க, அது அவங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கிட்டோம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுற பொருளை உங்கள் சொந்தக்காரங்களோ அக்கம் வீட்டு பக்கத்துக்காரங்களோ நிச்சயமாக வாங்க வாங்க நம்பியும் ஒன்றும் பண்ணாதீங்க. யாரும் அப்படிலாம் வாங்க மாட்டாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க உங்களை கீழே பிடிச்சி இழுக்கிறதுக்கு. அதனால் எப்படி நீங்கள் விளம்பரம் பண்ண போகிறீங்க, நீங்கள் பண்ணக்கூடிய பொருளை யார் யாருக்கெல்லாம் தெரிய வைக்க போகிறீங்க, அவங்க எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ண போகிறாங்க, இந்த விஷயங்கள் எல்லாமே முதல்ல முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் தான் கடைசியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த பிளானிங்லாம் இல்லாமல் தயவுசெய்து இறங்காதீங்க.
நிறைய பேர் இப்போல்லாம் வயசானவங்களுக்கு சமையல் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு வீடுங்களில் இருக்காங்க, வயசான ஒரு கப்புள் இருப்பாங்க, பசங்கள்லாம் வெளியூரில் இருப்பாங்க, இல்லைன்னா கவனிக்காமல் வேறு இடத்துல இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு பண்ண முடியாதவங்களாக இருப்பாங்க. போங்க, நேராகவே போங்க. அம்மா நான் இந்த மாதிரி பண்ணுறேம்மா, நல்லா சமையல் பண்ணுவேன், உங்களுக்கு வேணால் எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டு பாருங்கள். இல்லை நீங்கள் இந்த நம்பர் வச்சுக்கோங்க, என்றைக்காவது உங்களால் முடியலன்னா சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன், இந்த இந்த விலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டிங்கன்னா, ஒரு 10 வீட்டில் சொன்னீங்கன்னா எப்படியும் ஒரு 2 வீட்டில் உங்களை கூப்பிடுவாங்க. இது ஒரு டேட்டா தான். நீங்கள் ஒரு 100 பேரை காண்டாக்ட் பண்ணுறீங்கன்னா அதில் 10 பேர் உங்கள் கஸ்டமராக வருவாங்க கட்டாயமாக. ஸோ அதை பற்றிலாம் நிறைய நாலேஜ் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நிறைய போய் பாருங்கள், யார் யார் எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள், முடிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பொடியெல்லாம் அரைச்சி விற்கலாம். உங்களால் கமிட் பண்ண முடியல, டெய்லி மாவு அரைச்சி கொடுக்க முடியாது, சமையல் பண்ணவும் முடியாது, ஏன்னா வேறு வேலைகள் வரும், குடும்ப ஃபங்க்ஷன்ஸ் வரும், அப்போல்லாம் விட்டுட்டு போக முடியாது. என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ட்ரை பவுடர்ஸ் ஏதாவது பண்ணி வச்சுட்டு அப்பப்போ கேட்குறவங்களுக்கு நீங்கள் கொரியர் பண்ணலாம். பொடி இப்போல்லாம் கருவேப்பிலை பொடி, முருங்கா பொடிங்கிறாங்க, அப்புறம் சாதத்தில் போட பொடிங்கிறாங்க, என்னென்னவோ பொடிஸ் இருக்குது, சாம்பார் பொடி, ரசப்பொடி, என்னென்ன பொடியெல்லாம் இப்போ இருக்குது. எண்ணெய் காய்ச்சி விற்கிறாங்க, தலைக்கு ஆயில் இது பண்ணி விற்கிறாங்க, அது பண்ணலாம். இப்படி யோசிச்சு பாருங்கள். இது பண்ணி வைக்கிறீங்களா, கவர் போடுங்க, ஒரு பிராண்ட், ஒரு நேம் வைங்க, ஸ்டிக்கர் ஒட்டுங்க, ஃபேஸ்புக்கில் ஆட் போடலாம், இன்ஸ்டாகிராமில் போடலாம். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்து பாருங்கள். இந்த மாதிரி நான் பொடி பண்ணுறேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங் இருந்ததுன்னா அதில் யாராவது எக்ஸிபிஷன் அப்பப்போ போடுவாங்க. இந்த மாதிரி அப்போ போடும்பொழுது மொத்தமாக கொண்டு போய் பொடி, இந்த மாதிரி வத்தல், கூழ் வத்தல், வடகம், இந்த மாதிரி பொருட்கள்லாம் ரெடிமேடாக பண்ணி வச்சுட்டு சேல்ஸ் பண்ணலாம். அது மாதிரி வீட்டில் இருக்கிறதுக்கு இது என்ன வேணால் பண்ணலாம். அதையும் தாண்டி இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.